வணக்கம் ஊடகவியலாளர் தயாளன்.
வணக்கம் தமிழ் Piraba.
வணக்கம். தமிழர் தாயகத்தில், குறிப்பாக தமிழுடைய அரசியல் நிலையில் இந்த வாரத்தில் நடைபெறும் முக்கிய நிகழ்வுகளுடைய ஒரு விரிவான பார்வையோடு நாம் பேசுவோம். அந்த வகையில் தமிழரசு கட்சிக்கான ஒரு கூட்டம் மற்றும் செயலாளர் தெரிவு என்பது தொடர்பில் உங்களிடமிருந்து விரிவான பார்வை.
ஆம், இந்த வார செய்தியிலே தற்பொழுது தமிழரசு கட்சியினுடைய கூட்டமானது அது இன்றைய தினம் இடம்பெற்றது. இதே நேரம் இந்த வாரத்திலே அதிகமான மிக மிக அதிகமான தூதுவர்கள் வடக்கிற்கு, அதுவும் யாழ்ப்பாண குடாநாடு நோக்கி வருகை தந்த விடயங்களே மிக அதிகமாக இருக்கு. ஐநாவுடைய இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி, ஜப்பானிய தூதுவர், கனேடிய தூதுவர் மற்றும் சுவிட்சர்லாந்து தூதுவர், ஜப்பானிய தூதுவர் என பல தூதுவர்கள் வடக்கு, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தனர். இதே நேரம் இன்றைய தினம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அலுவலகத்தில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்திலே தற்பொழுது செயல்படுகின்ற தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக செயல்படுகின்ற சத்தியமன் லிங்கம் அவர்கள் தான் இரண்டு பதவிகளை வகிப்பதனால் தனக்கு ப அதனை வகிப்பதில் பல நெருக்கடிகள் காணப்படுவதோடு உடல்நிலையிலும் சுயநங்களும் இருப்பதனால் அதனை தொடர்ந்து இரண்டு பணியையும் ஆற்ற முடியாது. ஆகையினால் இரண்டில் ஒன்று என்ற வகையில் நான் செயலாளர் பதவியை துறக்க விரும்புவதாக சி வி கே சிவஞானம் ஊடாக அந்த மத்திய குழுவுக்கு சமர்ப்பித்திருந்தார். சி வி கே சிவஞானம் அவர்களே தற்பொழுது பதில் தலைவராக கடமையாற்றுவதனால் அதனால் ஆகையினாலே அவ்வாறு வேறு ஒருவரை பதில் செயலாளராக தெரிவு செய்ய வேண்டிய நிலையில் கட்சியின் யாப்புக்கமைய ஏற்கனவே கட்சியிலே அந்த ஒருவர் செயலாளராக இருப்பார், பதில் செயலாளர்களாக இருவர் பிரேரிக்கப்படுவார்கள். அவ்வாறு பிரேரிக்கப்பட்ட இருவரில் ஒருவராக காணப்படுகின்ற சத்தியலிங்கம் அந்த பதவியை மறுப்பதனால் அல்லது அவர் அந்த பதவி விலகுவதனால் இரண்டாவது பதில் செயலாளராக செயல்படுகின்ற அல்லது செயல்பட்ட எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அந்த பதவிக்கு நியமிப்பதாக முன்மொழியப்பட்டு அங்கே வழிமொழியப்பட்டிருந்தது. மத்திய குழுவிலே காணப்படுகின்ற முப்பத்தைந்து பேரில் இன்று இருபத்தி நான்கு பேர் தான் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். அதிலே பலர் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் மூவர் தாம் அந்த தெரிவினை ஏற்கவில்லை அல்லது விரும்பவில்லை, எமது எதிர் நிலைப்பாட்டையும் அதில் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு அவர்களுடைய கருத்துடன் தமது கருத்தையும் பதிவு செய்வதாக மூவர் அந்த தெரிவுக்கு அதிலேயே எதிர்ப்பை தெரிவித்திருந்தாலும் ஆனால் மிக அதிகப்படியானவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வதனால் அது மத்திய குழுவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தீர்மானமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதிலே மூவராக தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோகேஸ்வரன் போன்ற அந்த எதிர்ப்பினை பதிவு செய்திருந்தனர்.
ஆமாம்.
இந்த நிலையிலே நேற்றைய தினம் யாழ்ப்பாண குடாநாட்டிற்கு வருகை தந்த இலங்கையின் பிரதமர் ஹரிணி அவர்கள் பல நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார். அதிலும் குறிப்பாக பாடசாலை நிகழ்வாக முதலே அதிகாலையிலேயே அவர் யாழ் இந்து கல்லூரிக்கு பயணித்திருந்தார். பின்னர் கோப்பாய் கல்வியல் கல்லூரி, சுழிபுரம் வடக்கம்பரை அம்மன் கோயில் ஆகிய பல நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தாலும் வலி வடக்கு அண்டிய பிரதேசத்திலே இடம்பெற்ற ஒரு நிகழ்வாக தெல்லிப்பளை பிரதேசத்தையும் மிக அண்மையாக ஏழாலையில் தான் அந்த நிகழ்வு இடம்பெற்றது. அந்த நிகழ்விலே அந்த வலிவடக்கை சேர்ந்த இடம்பெயர்ந்த மக்கள், அதாவது பிரதமர் தனது உரையிலே காணாமல் போனோர் பற்றியோ இடம்பெயர்ந்தோர் பற்றியோ அல்லது மீள்குடியேற்றங்கள் பற்றியோ எதுவும் பிரஸ்தாபிக்கவில்லை என அந்த பிரதமரிடம் கேள்வி எழுப்பிய பொழுது பிரதமருடன் உடன் பயணித்தவர்கள் உட்பட பிரதமரின் பாதுகாப்பு பிரிவினர் அந்த கட்சியினர் அவர்களை விரட்டுவதிலும் அங்கிருந்து வேறு இடத்துக்கு நகர்த்துவதிலும் குறியாக இருந்தமையினால் அங்கே பலத்த ஒரு எதிர்ப்பு வாதங்கள் முன்வைக்கப்பட்ட பொழுது அதனை அதாவது ஒளிப்பதிவு அல்லது செய்தியாக்க முயன்ற ஊடகவியலாளர்கள் கூட தடுத்து நிறுத்தப்பட்டது மட்டுமின்றி அவர்களுடைய கமராக்களை கூடி தட்டி விழுத்துகின்ற அளவுக்கு பிரதமரனுடைய பாதுகாப்பு பிரிவினர் செயல்பட்ட பொழுது அங்கே பலத்த ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டது. அது இன்று யாழ்ப்பாண குடாநாட்டிலிருந்து வெளிவருகின்ற பல பத்திரிகைகளில் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம் ஆம் தயாளன் தயாளன் இந்த இடத்தில் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும்.
இதுவே இந்த வாரத்தினுடைய ஆம்
இப்பொழுது நீங்கள் சொன்ன முதல் செய்திகளின் அடிப்படையில் இப்பொழுது பதில் செயலாளருடைய தெரிவில் சிலர் எதிர்ப்பை காட்டியிருக்கின்றார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஆகவே இவ்வாறு இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய வழக்கு ஒன்று நீதிமன்றில் இருக்கின்றது. ஆகவே இது இன்னும் ஒரு முரண்பாடுகளை தோற்றுவிக்கும் நிலைக்குள் செல்கின்றது இல்லையா?
ஆம் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவு நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கின்ற நிலையில் அந்த நீதிமன்றத்துக்கு சென்றதனுடைய அடிப்படையே மத்திய குழுவில் அல்லது அந்த விடயம் சர்ச்சை இல்லை, அதாவது பொதுச்சபையில் அந்த வாக்களிக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் தான் அங்கே பிரதான சர்ச்சையாக, அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேருக்கு மேற்படாமல் வாக்களிக்க முடியாது, ஆனால் இங்கே முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் வாக்களித்தார்கள் என்றதுதான் அங்கே அந்த வழக்கினுடைய மிக மிக முக்கிய சார அதற்கான கோரிக்கைகளாக இருப்பினும் மிக முக்கியமாக சுட்டிக்காட்டப்படுகிற விடயம் அது அந்த முரண்பாடான, அதாவது பொதுச்சபைக்கு வேற தகுதி இல்லாமல் அல்லது தலைவர் தன்னிஷ்டத்துக்கு விரும்பியவர்களை அழைத்து வந்து வாக்களிக்க விட்டமையே தவறு என்றதன் அடிப்படையில் தான் அந்த வழக்கு மிக முக்கியமாக தொடுக்கப்பட்டிருந்தது.
ம் ம் ம்
அங்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு பேரை அது மன்னிக்கொண்டு முன்னூற்றி இருபத்தி ஒரு பேரை வாக்களிக்க விடுவதா அனுமதிக்கமாக இருந்தால் அது ஜாப்புக்கும் முரணானது. நூற்றி எண்பத்தொரு பேருக்கு மேல் வாக்களிக்க முடியாது அல்லது அங்கத்துவம் பெற முடியாது என ஜாப்பில் எழுத்தில் காணப்படுகின்றது என்றுதான் அந்த வழக்கினுடைய அடிப்படை.
ம் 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 ம்
இதுதான் சரி என்ற வசனத்தை நான் இங்கு பயன்படுத்தவில்லை. ஏனென்றால் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்ற பொழுது நாங்கள் தீர்வினை கூற முடியாது.
ஆ ம்
அங்குதான் அந்த சர்ச்சை இருக்கின்றது. இது ஏற்கனவே அதாவது அந்த வழக்குக்கு முன்பு இருக்கின்ற நிர்வாக தெரிவில் இருந்து, அதுதான் நான் சொன்னேன், பதில் பொதுச் செயலாளராக ஒரு செயலாளர் இல்லாவிட்டால் அது ஏற்கனவே, அதாவது இப்ப வழக்குக்கு போறதுக்கு முதல் இருந்த நிர்வாகத்தில் இருந்த ஒருவரை பிரதியீடாக போட்டு அதனை அந்த கட்சியினை தொடர்ந்து செல்வதற்கு யாப்பின்படியும் இந்த நாட்டின் சட்டத்தின்படியும் இடம் உண்டு.
ம் ம்
ஏனென்று சொன்னால் அவ்வாறுதான் தற்பொழுது சி வி கே சிவஞானம் அவர்கள் கூட செயல்படுகின்றார். அதனை நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளும், தேர்தல் ஆணைக்குழுவும் ஏற்றுக்கொள்ளும்.
ம் ம்
ஒரு நாட்டிலே செயல்படுகின்ற அரசியல் கட்சி இந்த இரண்டிலிருந்து தான் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்.
ம் ம்
அதை விட முகநூல் வழியாகவோ ஏனைய கட்சிகளின் விமர்சனங்கள் அங்கே கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது.
ஓ ஆமாம்.
சட்டம் மற்றும் யாப்பு இரண்டையுமே பயன்படுத்துவார்கள். அந்த வகையில் இன்று பொது மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றிருந்த பொழுது மத்திய குழு கூட்டத்திலே பங்கு கொண்டிருந்தவர்களில் எதிர்ப்பினை பதிவு செய்தவர்கள் மூவராக மட்டுமே காணப்பட்டமையினால், மிக பெரும்பான்மையானோர் அதனை ஏற்றுக்கொண்டமையினால் அது அந்த விடயம் கட்சியினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே கருதப்படும்.
ம் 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 ம்
இன்ன இத்தனை பேர் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்ன இன்னார் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்று பதிவோடு தேர்தல் ஆணைக்குழுக்கு சென்றாலும் அதை ஏற்றுக்கொண்டே ஆகவும் சட்டத்தின் பிரகாரம் ஏற்றுக்கொள்ளப்படும்.
ம் நிச்சயமாக காத்திரமாக தமிழ் அரசியல் கட்சி இனர் செயல்படுவார்கள் நாம் நம்புவோம். இப்பொழுது நாங்கள் அடுத்த விடயத்திற்கும் செல்லலாம்.
ஆம், அதே நேரம் இலங்கை மிக மிக எந்த நிலைமைக்கு செல்லும் என்கின்ற எதிர்பார்ப்பின் மத்தியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், உங்களுக்கு தெரியும், கடந்த மாதத்தில் இருந்தே மஹிந்த ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ மற்றும் ஏனைய கட்சிகள் அனைவரோடும் உரையாடி கொண்டு வந்த வரிசையிலே நேற்று முன்தினம் முன்னாள் மற்றொரு ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனா அவர்களை சந்தித்திருக்கிறார்.
ம் ம் ம்
இன்று இந்தியாவிலே இடம்பெறுகின்ற தெற்கு கடல் பிராந்திய தலைவர்களின் மாநாட்டுக்கு சென்றிருக்கின்றார். அங்கே இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கரை சந்தித்திருக்கின்றார். அவர் தன்னுடைய அரசியல் நகர்வை மிக நேர்த்தியாக அல்லது மிக அனுபவ ரீதியாக நகர்த்துவதாகவே காணப்படுகின்றது.
ஆமாம்.
இதே நேரம் இலங்கை கடந்த ஆண்டு முதல் தடை செய்யப்பட்டிருந்த வாகன இறக்குமதியை இந்த முறை, அதாவது இந்த அரசு தற்பொழுது அந்த தளர்த்தி இருக்கிறது. வாகன இறக்குமதிக்காக இறக்குமதியாளர்கள் வங்கிகளில் பெற்று சமர்ப்பிக்கின்ற எல்சி எனப்படுகின்ற அந்த லோன் கிரெடிட் சர்டிபிகேட்டை ஜப்பான் அரசு நேற்றைய தினம் நிராகரித்திருக்கிறது.
ம்
ஏனென்றால் கடந்த அரசு நாங்கள் இறக்குமதியை தடை செய்ததன் மூலம் இந்த சான்றிதழை ரத்து செய்கிறோம் என்று எழுத்தில் வழங்கிய பொழுதும் தற்பொழுது இறக்குமதியாளர்கள் வங்கியில் அந்த சான்றிதழை பெற்று சமர்ப்பித்து அங்கே வாகனங்களை ஏற்ற முயன்ற சமயம் தற்பொழுது அந்த சான்றிதழை ஜப்பான் அரசு நிராகரிக்கிறது. அவ்வாறானால் இந்த அரசு உத்தியோகபூர்வமாக அதனை சீர் செய்து அனுப்பி எடுக்கின்ற பொழுது நீண்ட காலதாமதம் ஏற்படும். அதனால் ஏற்படுகின்ற காலதாமதங்களின் காரணமாக வாடகைகள், கப்பல் கட்டணங்கள், துறைமுக கட்டணங்கள் என பல மில்லியன் டாலர்களை தொடும்.
இலங்கையில் அது ஒரு மீண்டும் ஒரு நிதி நெருக்க ஒரு பாரிய அளவில் இல்லாவிட்டாலும் சிறிதளவில் அது நிச்சயமாக நிதி நெருக்கடியினை ஏற்படுத்தும்.
ம்
இவ்வாறான சூழலில் இலங்கை மீது கண் வைத்திருக்கின்ற சீனா தொடர்ச்சியாக தனது நகர்வுகளை நகர்த்தி கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு, கடந்த மாதம் அல்ல, கடந்த ஆண்டு சீனா மீனவர்களுக்காக வழங்கிய அரிசி இன்னமும் பல இடங்களில் தேக்கத்தில் கிடக்கிறது. ஏனென்றால் அது உணவுக்கு ஒவ்வாத வகையில் காணப்படுவதாக எமக்கு அந்த அதாவது இலவசமாக வழங்குகிற அரிசியை கூட எமக்கு வேண்டாம் என தெரிவித்தமையினால் இங்கே தேக்கத்தில் கிடக்கிறது. மன்னார் மீனவர்களுக்கு வழங்கப்பட்ட அரிசியில் இரண்டாயிரத்தி ஐநூறு மூடைகளை மீன்பிடி திணைக்களம் எமது மீனவர்கள் வேண்டாம் என்பதனால் நீங்கள் எவருக்காவது வழங்குங்கள் என மாவட்ட செயலகத்திடம் கையளித்திருக்கிறார்கள்.
ம்
இந்த நெருக்கடியில் சீனாவினுடைய தூதுவர் வந்து தற்பொழுது ஏனையவர்களுக்கு ஒரு நிவாரணத்தை விநியோகித்து சென்றிருக்கிறார்.
ஆமாம்.
வரும் இருபதாம் தேதி சீனாவிலிருந்து இன்னும் ஒரு குழு வருகிறது. அதிலே சீனாவின் ஒரு அமைச்சர் உட்பட்ட குழுவினர் வருகிறார்.
ம்
அவ்வாறு சீனாவினுடைய பிரசன்னமும் தலையீடும் கரிசனையும் அதிகரித்து செல்வது இது இந்தியாவுக்கு ஒரு தலையீடியாக காணப்படுகின்றது.
ம்
சீனா இந்தியாவை சுற்றி இருக்கின்ற அனைத்து நாடுகளிலுமே வலை விரிப்பதனால் இந்தியா கைவிடப்பட்ட பல பிரதேசங்களில் மீண்டும் இராணுவ தளங்களை கூட அமைக்கின்ற நிலைமைக்கு சென்றிருப்பதாக இந்தியா சுட்டிக்காட்டுகின்ற இதே நேரம் எதிர்வரும் மூன்றாம் தேதி இந்தியாவின் பிரதமர் மோடி இலங்கைக்கு மிக அண்மையாக இருக்கிற பிரதேசமான ராமேஸ்வரத்துக்கு வருகை தருகிறார்.
ம் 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 ஆமாம். நிச்சயமாக பாம்பன் பாலத்தில் திறந்து வைப்பதற்காக அவர் வருகின்றார் என்பதை நாங்கள் அறிந்த ஒன்று. ஆகவே தயாளன், முக்கியமான செய்திகளை ஒரு கண்ணோட்டமாக எமக்கு தந்தமைக்கு மிக்க நன்றி. மீளவும் நாங்கள் புரிதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.